Hello friends, welcome to Jeni's World Plus. நம்ம வாழ்க்கையில ரெண்டு முக்கியமான பர்சன்ஸை நம்ம பார்க்காம இருக்கவே முடியாது. ஒன்று உள்முக சிந்தனையாளர், இன்னொருத்தவங்க வெளிமுக சிந்தனையாளர். அப்படின்னா ஒருத்தவங்க அமைதியாவே இருப்பாங்க, இன்னொருத்தவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதைத்தான் நம்ம Introvert Extrovert அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கிறோம். இவங்க ரெண்டு பேருமே நல்லவங்களும் இல்லை, கெட்டவங்களும் இல்லை. ஆனா ரெண்டு பேருக்குமே தனித்தன்மை இருக்கு. ஒரு ஃபங்க்ஷனை நம்ம எக்ஸாம்பிளா இன்னைக்கு எடுத்துக்கிறோம். இமேஜின் பண்ணிக்கோங்க, ஒரு பெரிய மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு நம்ம போறோம். அங்க Introvert சும்மா ஓரமா போய் உட்காந்துருப்பாங்க, அதிகமா பேச மாட்டாங்க. ஆனா அவங்க பக்கத்துல இருக்க ஒரு ரெண்டு பேரோட மீனிங்ஃபுல்லா பேசுவாங்க. அவங்களோட கவனம் எல்லாமே என்ன நடக்குது, என்ன பண்ணுதுன்றதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது மட்டும்தான். அந்த சின்ன குரூப்போட கனெக்ஷன்ல இருப்பாங்க. அது மட்டும்தான் அவங்களுக்கு முக்கியமாவே தெரியும். அங்க ஒரு Extrovert இருக்காங்க அப்படின்னா அந்த ஃபங்க்ஷனுக்குள்ள நுழைஞ்சதுல இருந்து யாருன்னு தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி, ஹாய் எப்படி இருக்கீங்க, ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க எல்லாரோட எனர்ஜியோட வைப் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. அவங்க வந்தாலே ஃபங்க்ஷன்ல ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி தான் ஃபீல் வரும். சில சமயம் இன்ட்ரோவெர்ட்டை பார்த்தோம் அப்படின்னா கான்ஃபிடென்ட்டே இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைப்பாங்க. அது போல எக்ஸ்ட்ரோவெர்ட்டை பார்த்தாங்க அப்படின்னா அவங்க சீரியஸாவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே இப்படி சொல்றதுல அர்த்தமே இல்லைங்க. அவங்க ரெண்டு பேரோடது அது தனித்தனி குவாலிட்டி, அது அவங்கவுங்களுக்கான ஸ்டைல். இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இன்ட்ரோவெர்ட்டா இருந்தாலும் எக்ஸ்ட்ரோவெர்ட்டா இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே ஸ்ட்ரென்த்ஸ் இருக்கு. Introvert அப்படின்றவங்க டீப்பா யோசிக்கிற எபிலிட்டி இருக்கு, அவங்களோட ஐடியாஸ் எல்லாமே வேல்யூபிளா இருக்கும். எக்ஸ்ட்ரோவெர்ட்டுக்கு கனெக்ட் பண்ற பவர் இருக்கு, அவங்களோட எனர்ஜி பாசிட்டிவ் வைப்ஸை எப்பயுமே கிரியேட் பண்ணும். ஆனா கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றங்கள் அவங்க லைஃப்ல பண்ணாங்க அப்படின்னா அவங்க பெருசா க்ரோத் ஆகலாம். இப்போ Introvert எடுத்துக்கலாமே, அவங்களோட ஐடியாஸை வெளியே சொல்ல ப்ராக்டிஸ் கண்டிப்பா பண்ணியே ஆகணும். ஏன் அப்படின்னா ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலும் அவங்கள வந்து ஒரு கெட்டவங்கன்னு பேசுற சூழ்நிலையில கூட அவங்களால மனசுல மட்டும்தான் நினைக்க முடியுமே தவிர வாய் விட்டு நான் தப்பே செய்யலை அப்படின்றத அவங்க சொல்ல மாட்டாங்க. அதை சொல்றதுக்கு கூட அவங்க தயங்குவாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்களோட லைஃப்ல வந்து ஒரு சின்ன மன அழுத்தமே அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இது நிறைய பேத்துக்கு ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். Extrovert அப்படின்றவங்க கொஞ்சம் லிசன் பண்ணிட்டு அவங்க ஹேபிட்டை டெவலப் பண்ணிக்கணும். லிசன் பண்ற ஹேபிட்டை அவங்க டெவலப் பண்ணா மட்டும்தான் அவங்க லைஃப்ல சக்சஸ் பண்ண முடியும். இப்போ வந்து பேச்சாளர்களாக இருக்கட்டும், மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே ஸ்டேஜில் ஏறினோடனே அவங்களுக்கு கட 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 கடன்னு அவங்களோட வாயிலேருந்து வரும். அது மற்றவங்களை மோட்டிவேஷன் பண்ற ஸ்பீச்சாக இருக்கனால பிரச்சனையே கிடையாது. இதே சமயம் நம்ம எங்கேயோ ஒரு ஃபேமிலி ஃபேமிலியில சம்திங் ஏதோ பிரச்சனை நடக்கும்போது நம்ம பேசுவோம், அதை நம்ம யோசிக்காம பேசிடுவோம், பேசினதுக்கு அப்புறம் தான் யோசிப்போம். ஸோ Extrovert அதை கொஞ்சம் லிசன் பண்ணி நம்ம என்ன பேச போறோம் அப்படின்றத தெரிஞ்சு பேசினாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஆனா இன்னொன்னு சொல்றேன், சில பேர் இன்ட்ரோவெர்ட்டா இருந்து கால சூழ்நிலைகளால எக்ஸ்ட்ரோவெர்ட்டாவே மாறுவாங்க. அது நிறைய பேரை நம்ம லைஃப்லயே பார்த்துருப்போம். காலங்கள் அவங்கள மாத்தவும் செய்யும். ரெண்டு பேருமே இதை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா அவங்க பர்சனல் லைஃப், கெரியர் ரெண்டுலையுமே நெக்ஸ்ட் லெவலுக்கே போகலாம். நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொன்னா உங்க எல்லாருக்குமே ரொம்ப கனெக்ட் ஆகும். நம்மளுக்கு தோனி, கோலி ரெண்டு பேருமே தெரியும். தோனி வந்து காம் சைலண்டா இன்சைட்ல ஷார்ப் திங்கரா இருப்பாரு. அவர் தான் Introvert ஸ்டைல். கோலி ஓப்பனா எனர்ஜியோட ரியாக்ட் பண்ணுவாரு, அதுதான் Extrovert ஸ்டைல். ஆனா இருவருமே வெற்றிகரமா இருப்பாங்க. டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் இருவருக்கும் சக்சஸ் வந்திருக்கும்.
அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபங்க்ஷனில் இன்ட்ரோவேட்டோ எக்ஸ்ட்ரோவேட்டோ இருவரும் இருந்தால் தான் பேலன்ஸே வரும். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலும் பேலன்ஸ் தேவை. நீங்கள் எந்த டைப்புன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்ட்ரோவேட்டா எக்ஸ்ட்ரோவேட்டா நம்ம லைஃப்ல எதை மாத்திரம் நம்ம லைஃப்ல க்ரோத் ஆக முடியும்னு சொல்லிட்டு நீங்களே கணிச்சிருப்பீங்க. ஸோ உங்க லைஃப்ல எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். Thank you.